பரம்பரை பரம்பரையா நான் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன். என்ன தூக்கி விட யாருமே இல்லை. எனக்கு ஒரு ஆம்பளை ஜவனம் இல்லை, அப்பா இல்லை, கட்டின புருஷனும் சரி இல்லை. இப்படி ஒரு வாய்ப்பு வருது நான் நம்பி வந்து நான் அக்கா.
அழாதீங்கம்மா. என்னன்னு சொன்னா இப்ப இப்படியான சிச்சுவேஷன் எல்லாருக்குமே வரும். எல்லாரோட வாழ்க்கையிலயும் ஒவ்வொரு ஒரு பிரச்சனைகள் வரும். ஒவ்வொருத்தரும் நம்புறது தானே.
அக்காவுக்கு வந்து நான் தான் நான் தானே தப்பு செய்தேன், நான் தானே தப்பு செய்தேன். நான் இந்த பிள்ளை என்ன பாவம் செய்தது, இந்த வயசுல வந்து பிறந்தது தப்பா பாக்குதக்கா. என்னண்டா நான் இவனோட வந்ததால என்ன பாக்குதுகள்.
அவர்கிட்ட சொல்லுங்க, சரியா? நான் ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன், நான் பேசாம விடுவேன். என்ன தர வேண்டிய காசு இருக்குது, பத்து லட்சம் ரூபா காசு, அதில் அஞ்சு லட்சம் ரூபா கோயிலே போட்ட மாதிரி விடுறேன். எனக்கு அஞ்சு லட்சம் ரூபா காசு வேணும், சரியா? நானே கடன் காசு கட்ட கிடக்குது, வேணும். அப்படி இல்லையா இருந்தால் எனக்கு காசு கொடுத்த அத்தாட்சி என்னோட இருக்குது, இல்லையா இருந்தால் நான் பிறகு திருப்பி திருப்பி நான் ஏதாவது செஞ்சோன்னு தான் இருப்பேன், சரியா? நீங்கள் அதை சொல்லி கொடுங்க, சரியா? அதில் நீங்கள் யாரும் கொடுக்க வராதுன்னு சொல்லி போட்டேன். ஏன்னா அப்படி வாரதா இருந்தால் அந்த காசை வெறவே விட மாட்டேன் அந்த காசை, சரியா? நான் போட்ட எல்லா வீட்டுக்கும் நான் பெறுவேன், அந்த காசை நான் திருப்பி எடுத்துருவேன்.
என்னை நம்பி ஒரு நூறு பிள்ளைகளை இந்த கல்வி நிலையத்துக்கு படிக்க வந்ததுகளுக்கா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும் தான் நான் வெளிக்கிட்டேன். நான்
உலா தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தன்னுடைய புகைப்படத்தையும் தன்னுடைய பிள்ளைகளின் புகைப்படத்தையும் சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்து அவமானப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் ஒருவர். முதலில் முகவர் என்று சொன்னார், பின்னர் கணவர் என்றார். இப்பொழுது எம்மை ஏமாற்றி கொடுமைப்படுத்தி அவமானப்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்று ஒரு பெண்ணின் கதறல்.
அந்த பொம்பளை பிள்ளை இந்த வயிற்றுல வந்து பிறந்ததை விட இந்த உலகத்திலே வேற என்ன பாவம் செய்தது, என்ன பாவம் செய்தது? என்ன நம்பி வந்து இந்த பிள்ளைக்கு அப்பா பாசமும் இல்லை, ரெண்டு பிள்ளைகளுக்கும் அம்மா மட்டும்தான். இப்படி ஒன்று செய்தா நானும் செத்து போகணும், இந்த பிள்ளைகளை அனாதையா போகணும் என்றுதானே இவன் இவ்வளத்தையும் செய்திருக்கிறான். ஒரு அப்பாண்ட அரவணைப்பு இல்லாம அம்மா மட்டும் கெதி என்று இந்த ரெண்டு பிள்ளைகளும் அம்மா விட்டா வேற யாருமே இல்லை. அம்மா தான் மட்டும் ஒரு உறவு அதுகளுக்கு இருக்குது. அந்த உறவையும் இல்லாம செய்யணும் என்று இப்படி செய்து போட்டானே அக்கா, செய்து போட்டானே. இந்த பிள்ளைகளுக்கு மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே இருக்கினாம். ஆனா யாரும் அதுகள பாசம் காட்டவும் இல்லை, உறவு கொண்டாடவும் நாட்டு பாசமும் இல்லாம அம்மா மட்டும் மட்டும் நம்பி இருக்குது. இந்த பிள்ளைகளை விட்டுட்டு நான் எப்படி சாக முடியும்? நான் எப்படி சாக முடியும்?
உங்களுக்கு நாங்கள் இந்த செய்தியை தருகின்றோம்.
சொந்த பிரச்சனைகளை நாங்கள் பொதுவெளியில் பதிவு செய்கிறோம் என்று நினைக்க வேண்டாம். சம்பந்தப்பட்ட பெண்ணின் விருப்பம் மக்கள் மத்தியில் தன்னுடைய பிரச்சனையை சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் சமூக வலைத்தளத்தில் தன்னுடைய தன்னுடைய பிள்ளையின் புகைப்படங்கள் பதிவு செய்யப்பட்டு தவறான முறையில் எழுதப்பட்டு வருகின்றது, பரவி வருகின்றது. தன்னுடைய தரப்பு நியாயத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தன்னுடைய பெண் பிள்ளையின் எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாது என்று இந்த தகவலை நீங்கள் மக்களுக்கு கூறுங்கள். என்மேல் ஏற்பட்ட கலங்கமும் நான் விட்ட தவறுக்கும் என்னுடைய பிள்ளை பாதிக்கப்படக்கூடாது என்று எம்மை கேட்டதற்கு இணங்க அவருடைய அனுமதியோடு இந்த பதிவை நாங்கள் வழங்குகின்றோம்.
பேஸ்புக்கில் என்ன விபச்சாரி என்று போட்டு வச்சிருக்கானுக்கா. என்னால தாங்கவே இல்லாம இருக்கு. இந்த பேரை நான் எப்படி நான் எப்படி அழிப்பேன்? இந்த பொம்பளை பிள்ளை இந்த வாழ்க்கை நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியாம இருக்கு. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். எனக்கு அம்மா அப்பா இல்ல, சகோதரம் இல்ல, எனக்கு காக்கள் எனக்கு தெரியுமே தெரியும். நான் இயக்கத்துல இருந்து நான் நான் இயக்கம் என்றா போலதான் என்கின்ற அண்ணாக்கள் தானே இயக்கம் தானே என்ன காப்பாத்துவாங்களேன்னு நம்பித்தான் நான் வந்த. நான் எந்த புருஷனும் முளைச்சு தர்றேன். எந்த ஊருக்கையும் இருந்து எனக்கு சரியான கஷ்டம். என் பிள்ளைகளை ஒரு நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வந்து விடணும். பரம்பரை பரம்பரையா நான் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன். என்ன தூக்கி விட யாருமே இல்லை. எனக்கு ஒரு ஆம்பளை சோனம் இல்லை, அப்பா இல்லை, கட்டின புருஷனும் சரியில்லை. அந்த இப்படி ஒரு வாய்ப்பு வருது நான் நம்பி வந்து நானக்கா. ஐயோ, இன்றைக்கு கதைச்ச ரெக்கார்டிங் எல்லாமே தெரியுமா பேருக்கு அனுப்புறானக்கா. நான் இப்படி எல்லாம் கதைச்சனால இவனோட நம்பி கதைச்சதால இவனை நம்பினால இவன் எப்படி என்ன விபச்சாரி என்ன எழுதுவான். ஐயோ, இந்த அவமானத்தை நான் எப்படி போக்குவேன்? இந்த பிள்ளை இந்த படத்தையும் சேர்த்து போட்டுட்டான். நாளைக்கு இந்த பிள்ளைக்கு வாரவன் இந்த பிள்ளை என்ன பாடுபடுத்த போறான், உன் அம்மா அப்படித்தானே என்று கேட்டு கேட்டு ஐயோ, நான் கஷ்டப்பட்டு உழைச்சு வந்த பிரயோசனம் என்ன? வேசி எந்த பேர் தானே எனக்கு வேசி ஆடி உழைச்சதுன்னு தானே நாளைக்கு சொல்ல போயிடும். என்னால தாங்கவே முடியல, தாங்கவே முடியல. எனக்கு வேற வயிற்றுல கட்டி ஆபரேஷன் செய்யணும்னு சொல்லி இருக்கிறாங்க.
மலேசியாவில் இருந்துதான் இந்த பெண் எங்களோடு தொடர்பு கொண்டு தன்னுடைய பிரச்சனைகளை கூறியிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண், திருமணமானவர், திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றது. ஒரு பிள்ளை பெண் பிள்ளை, ஒரு பிள்ளை ஆண் பிள்ளை. பெண் பிள்ளைக்கு பதினைந்து வயதாகின்றது. கணவர் குடிவெறியால் அடித்து கொடுமைப்படுத்தி சரியான முறையில் வாழ்க்கை துணையாக அமையவில்லை. அதனால் கணவரோடு பிரச்சனைகள் ஏற்பட்டது, பிரிவுகள் ஏற்பட்டது. பின்னர் இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியேற வேண்டும் என்று முயற்சித்திருக்கின்றார். அந்த முயற்சியில் வெளிநாட்டிற்கு வேலைவாய்ப்பிற்கு அனுப்பும் முகவருடைய அறிமுகம் இந்த பெண்ணிற்கு கிடைக்கின்றது. அவரோடு உரையாடி இருக்கின்றார், பழகி இருக்கின்றார். பின்னர் அவரும் அன்பாக பேசி இருக்கின்றார். அதனால் அவரை அந்த பெண் நம்பி இருக்கின்றார், காதலித்திருக்கின்றார். இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு மலேசியாவிற்கு சம்பந்தப்பட்ட நபரிடம் சென்றிருக்கின்றார். அவரும் நம்பிக்கை கொடுத்திருக்கின்றார். அந்த பெண்ணையும் அவருடைய பிள்ளைகளையும் தான் பாதுகாப்பதாகவும் அவர்களை வேறு நாட்டிற்கு அவர் அனுப்பி வைப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இவர் மலேசியாவிற்கு தன்னுடைய இரண்டு பிள்ளைகளோடு சென்றிருக்கின்றார். பிள்ளைகளோடு சென்ற இடத்தில் அங்கே சென்று பார்த்தால் மலேசியாவில் இன்னும் ஒரு பெண்ணையும் அழைத்து சம்பந்தப்பட்ட நபர் வைத்திருக்கின்றார். அந்த பெண்ணோடு உரையாடி பார்க்கும் பொழுது அந்த பெண் கூறியிருக்கின்றார், என்னுடைய கணவர் தான் இவர், உங்களையே இங்கே அழைத்து வந்திருக்கின்றார், நீங்களே எங்களுடைய வாழ்க்கைக்கு குறுக்கே வந்தீர்கள் என்று சண்டை பிடித்திருக்கின்றார். அன்றிலிருந்து ஆரம்பமான பிரச்சனை இவரோடு இருக்கக்கூடாது என்று இந்த பெண் முடிவெடுக்கின்றார். இந்த பெண்ணின் முடிவினை சம்பந்தப்பட்ட நபரிடம் தெரியப்படுத்தும் பொழுது அவர் அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். என்னிடம் நீ வந்துவிட்டாய், நான் சொல்வதைத்தான் நீ கேட்க வேண்டும், உன்னுடைய பிள்ளைகளும் நான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும், என்னோடே நீ வாழ்ந்தாக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி இருக்கின்றார், வாழ்ந்திருக்கின்றார். அதே நேரம் குடிபோதையில் வந்து அடித்து கொடுமைப்படுத்தி இருக்கின்றார். இவ்வாறான காலப்பகுதியில் மலேசியாவில் ஒரு கடையிலும் அவருக்கு வேலையை எடுத்து கொடுத்திருக்கின்றார். அந்த கடையில் வேலை எடுத்து கொடுக்கும் பொழுது கணவர் என்று சொல்லியே அவர் வேலை வாய்ப்பினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆனால் இவர்களுக்கு திருமணமாகவில்லை என்றும் அந்த பெண்ணை கூறியிருக்கின்றார். அவருடைய குரல் பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம்.
தாரன் கதை இங்க ஏஜென்ட் கொழும்புல இருக்குது அந்த பிள்ளை. எந்த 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 கையால பத்து லட்சம் ரூபாய் காசு நான் செலவழிச்சேன். நான் மிச்சம் இவனும் கொஞ்சம் காசு போட்டவன். அவன் கேட்ட நான் எவ்வளவு ஆண்டு சொல்லு, நான் உன்ட காசை தாரேன்னு. இல்ல இல்ல அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் ஒன்றும் செலவழிக்கல. கடைசியா பிரச்சனையில கூடி நான் ஆளை வச்சு கேட்டேன், நான் இந்த காசு அந்த தாண்டி உன்னை வழியில விடுவேன்னு சொல்ல, உண்ட காசை எவ்வளவு சொல்லு நான் தாரேன்னு கேட்க எத்தனையோ பேர் கேட்டவன் காசை சொல்ல அந்த பிள்ளை உழைச்சி தருமாண்ட, இல்ல காசு ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு இந்த இடத்தை விட்டு ஓடிட்டான்.
ம்ஹும்.
இன்றைக்கு ஸ்ரீலங்காவில போயக்கா என்ன கேவலப்படுதுன்னா பரவாயில்லை, எந்த பொம்பளை பிள்ளை எந்த ஆம்பளை பிள்ளை எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்புக்கில் என்ன விபச்சாரி என்று போட்டு வச்சிருக்கோனக்கா. என்னால தாங்கவே இல்லாம இருக்கு. இந்த பேரை நான் எப்படி நான் எப்படி அழிப்பேன்? இந்த பொம்பளை பிள்ளை இந்த வாழ்க்கை நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியாம இருக்கு. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். எனக்கு அம்மா அப்பா இல்ல, சகோதரம் இல்ல, எனக்கு காக்கள் இல்ல, எனக்கு இவ்வளோத்தையும் செய்துட்டானக்கா. இவ்வளவு பிரச்சனை நடந்து கூட இந்த ஊர்க்காரர் தான் ரெண்டு பேர் எடுத்து என்ன கேட்டது. ஆனா இந்த குடும்பத்தில இருந்து யாருமே எடுத்து கேட்கல. எனக்கெல்லாம் கோவம், நான் இப்படி வலிக்கிட்டு வந்துட்டேன்.
பிள்ளைகளும் இப்போ உங்களோட இருக்கணும்.
பிள்ளைகள் இப்ப எல்லாம் ஓகே அக்கா, பிள்ளைகள் படிக்கு நமக்கா இங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லதா இருக்கிறேன்.
நீங்க அங்க வேலை செய்றீங்களா?
ஆனா எனக்கு இப்போ ஓமக்கா நான் கொட்டல்ல வேலை செய்யறேன். நான் அந்த அங்கிளாக்கள் ஆண்டியாக்கள் எல்லாருக்குமே இவன் இப்படி கொண்டு வந்து எங்களை செய்து போட்டான்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் என்ன நல்லதா பார்த்து கொள்ளினா.
ம்.
இப்ப அவரை நீங்கள் கல்யாணம் எதுவும் செய்தீங்களா?
இங்க எந்த பிரச்சனையும் இல்ல. நான்
இல்ல தானே?
கல்யாணம் அண்டு இல்லையக்கா, நான் கதைச்ச ரெக்கார்டிங் எல்லாம் அவன் வச்சிருக்கிறானக்கா. இப்ப இங்க ஸ்ரீலங்காவில இருக்கிற ஒரு ஆள் இங்க இங்க மலேசியா ஸ்ரீவாங்க மலேசியா அங்க கோலாலம்பூர் கேஎல்ல இருக்கிறார்.
ம்ஹும்.
அவர் என்னோட தொடர்பு கொண்டு எங்க ஊர்க்காரராமன்னு சொல்லி கதை என்னம்மா இப்படி எல்லாம் உன்னை பற்றி வந்திருக்குது, அவன் நம்பரை தான் நான் அவனோட கதைக்க போனேன்னு சொல்லி நான் அவன் நம்பர் இருந்து கொடுத்தேன். நான் அப்ப அவர் பேசி பார்த்தவர்.
ம்.
பேசி பார்த்துட்டு ஏன் நீ பொம்பளை பிள்ளை இந்த படத்தை எல்லாம் அப்படி போட்ட, நீ ஏன் செய்த, நீ ஏன்டா அவள் வேச அவளை விட மாட்டேன், அவள் என்ன காதலிச்சவள், என்னட்ட வந்து இருந்தவள் பாரு இந்தியாக்காரரை கண்டுட்டு என்ன கலட்டி விட்டுட்டா, இந்தியாக்காரன் இவன் சொல்றது இங்க வந்து என்ன காப்பாத்தி விட்டாக்களை சொல்றான், இந்த கடையில வேலை செய்த ஆக்களை இந்தியாக்காரரை கண்டு இவன் இந்த இவன் இவ்வளவு கொடுமை செய்யறத கடையிலேயே அதுகள் பார்த்தது.
ம்.
அந்த சமைக்கிற சமையல்கார ஐயாவும் இன்னும் ரெண்டு பேருமா தான் வந்து கதவுக்கு பூட்டி போட்டு வச்சிருந்தேன், உன்னை விட மாட்டேன், போலீஸ்ல கொண்டு பிடிச்சு கொடுப்பேன் என்று இஞ்சியே செய்தவன். பேஸ்புக்கில் என்ன விபச்சாரி என்று போட்டு வச்சிருக்கானக்கா. என்னால தாங்கவே இல்லாம இருக்கு. இந்த பேரை நான் எப்படி நான் எப்படி அழிப்பேன் இந்த பொம்பளை பிள்ளை இந்த வாழ்க்கை நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியும். எனக்கு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். எனக்கு அம்மா அப்பா இல்ல, சகோதரம் இல்ல, எனக்கு காக்கள் இல்ல, எனக்கு இவ்வளோத்தையும் செய்துட்டானக்கா. தாரன் கதை இங்கே கொழும்புல இருக்குது அந்த பிள்ளை. எந்த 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 கையால பத்து லட்சம் ரூபாய் காசு நான் செலவழிச்சேன். நான் மிச்சம் இவனும் கொஞ்சம் காசு போட்டவன் அவன் கேட்ட நான் எவ்வளவு ஆண்டு சொல்லு, நான் உன்ட காசை தாரேன்னு. இல்ல இல்ல அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் ஒன்றும் செலவழிக்கல. கடைசியா பிரச்சனையில கூடி நான் ஆளை வச்சு கேட்டு நான் என்றுதான் வேலைக்கு கொண்டே சேர்த்தது. புருஷனண்டா ஏன் அடிக்கிறான், என்ன பிரச்சனை, ஏன் கடையில வச்சு அடிக்கிறான் எத்தனையோ முறை எல்லாரும் கேட்டவன். நான் எதுவுமே சொல்லல. பயந்துதானக்கா இப்படி இவன் கொடுமை செய்யறான், இவனோட இருக்க கூடாது என்ற ஒரு முடிவு எடுத்து எல்லாருக்கும் சொன்னான். இவன் புருஷன் இல்ல, இவன் ஏஜென்ட் தான், எங்களை கனடா அனுப்புறேன்னு தான் கூப்பிட்டவன்.
ம்.
இன்றைக்கு எந்த பிள்ளையிட்ட மானம் போச்சுது. எந்த வயிற்றுல பிறந்ததை விட அதுகள் என்னப்பா செய்யத்தான் நான் அவைய கூப்பிட்டு கத்தி குளாறு இரவோட இரவா போய் சாக்கொள்ளு வேண்டி கொத்து வேண்டி வெட்டு வேண்டி என்று நடுக விரட்டுவானக்கா.
ம்.
ஒரே அடி அந்த மேக்கின இப்ப இவனோட இருக்கல அதன்றுதான் நான் வெளியில வேக வந்து சொன்னான். கடைசியா இவன் மனுஷி போன் பண்ணி எனக்கு சொன்னது, எவ்வளவு துணிச்சல்ல குமர் பிள்ளைய வச்சு கொண்டு வந்து குடியாரனோட இருக்கிற அவன் எவ்வளவு கெட்டவன் எனக்கு தெரியும், அவனோட என்னத்துக்கு இருக்கிறான் எல்லாரும் சொன்ன உடனே நானும் பயந்துட்டேன்.
ம்ஹும்.
எல்லாருக்கும் சொல்லி என் பிள்ளைகளை காப்பாத்தணும் எனக்கு என்ன காப்பாத்தினா இன்றைக்கு எந்த பிள்ளைகள்ட்ட மானம் போச்சுது.
எந்த வயிற்றுல பிறந்ததை விட அதுகள் என்ன பாவம் செய்தது? அது எந்த இடம் பாச ஊரோ அங்க எங்கேயோ யாழ்ப்பாணத்துல இருக்கிறா. அவ பிரிஞ்சிருக்கணும் தான் எனக்கு சொன்னவன். ஆனா எனக்கு தெரியாத கபடி வானாவா போன எடுத்து என்னோட கதைச்சவா, நீ என்னத்துக்கு போனி இவனை நம்பி என்ன என்ன பேசினவா, எந்த ஊர்லயே போய் அவாவும் என்ன மானக்கெடுத்தி இருக்கிறா.
ம்.
ரெண்டு தான் அக்கா எடுத்தது, அப்படித்தான் எடுத்தது. என்ன இயக்கப்படிகள் எல்லாம் எனக்கு தெரியுமா? ஆஹ் தெரியும் தெரியும். நான் இயக்கத்துல இருந்து நான் நான் இயக்கம் என்றா போலதான் என்கிட்ட அண்ணாக்கள் தானே இயக்கம் தானே என்ன காப்பாத்துவாங்களேன்னு நம்பித்தான் நான் வந்த.
ம்.
நான் எந்த புருஷனும் முளைச்சு தர்றேன். எந்த ஊருக்கையும் இருந்து எனக்கு சரியான கஷ்டம். என் பிள்ளைகளை ஒரு நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வந்து விடணும். பரம்பரை பரம்பரையா நான் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன். என்ன தூக்கி விட யாருமே இல்லை. எனக்கு ஒரு ஆம்பளை சவனம் இல்லை, அப்பா இல்லை, கட்டின புருஷனும் சரி இல்லை. என்ன இப்படி ஒரு வாய்ப்பு வருது நான் நம்பி வந்து நான் அக்கா இன்றைக்கு கதைச்சு ரெக்கார்டிங் எல்லாமே தெரியுமா பேருக்கு அனுப்புறானக்கா. நான் இப்படி எல்லாம் கதைச்சு நான் இவனோட நம்பி கதைச்சதால இவனை நம்பினால இவன் எப்படி என்ன விவச்சாரி என்ன எழுதுவான்? ஐயோ, இந்த அவன் மனத்தை நான் எப்படி போக்குவேன்? எந்த பிள்ளை என்ன படத்தையும் சேர்த்து போட்டுட்டான். நாளைக்கு இந்த பிள்ளைக்கு வாரவன் எந்த பிள்ளை என்ன பாடுபடுத்த போறான்னு அம்மா அப்படித்தானே என்று கேட்டு கேட்டேன். ஐயோ, நான் கஷ்டப்பட்டு உழைச்சு வந்த பிரயோசனம் என்ன? வேசி எந்த பேர் தானே எனக்கு வேசி ஆடி உழைச்சதுன்னு தானே நாளைக்கு சொல்ல போயிடான். என்னால தாங்கவே முடியல, என்னால தாங்கவே முடியல. எனக்கு வேற வயித்துல கட்டி ஆபரேஷன் செய்யணும்னு சொல்லி இருக்கிறாங்க. இன்றைக்கு பதினஞ்சு வயசு அந்த பிள்ளை படிப்பையும் குழப்பி போட்டு பியூட்டி பார்லர்ல போய் மேக்கப் பழகி கொண்டு நிக்கிது. எல்லாத்தையும் கெடுத்து என்னட்ட இருந்த நகை எல்லாம் அழிச்சு எங்களை கூப்பிட்டது இவன் தான். எங்க வாழ்க்கையை சீரழிச்சது இவன் தான். நான் நம்பி வந்துட்டேன். எனக்கு ஒரு அன்பா கதைக்கிறதுக்கு அப்பாவோ அம்மாவோ சௌரமோ யாருமே இல்லை. அப்ப இவன் ஒரு பாசத்தை காட்ட நான் ஏமாந்துட்டேன். இன்றைக்கு நான் வேதனை அனுபவிக்கிறேன். எந்த பிள்ளைகள்ட்ட மானம் போட்டதக்கா. எந்த எந்த ஊர்க்காரர் ஒரு அறுபது பேர் அறுபது எழுபது பேரை ஃப்ரெண்டா வச்சு கொண்டு பேஸ்புக்ல போட்டிருக்கிறானக்கா. நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன்.
இந்த பெண்ணினுடைய குரல் பதிவு இவ்வாறு இருக்க, இவர் ஏற்கனவே இங்கே யாழ் மண்ணில் பல நட்பணி சேவைகளை வழங்கியிருக்கின்றார். நூறிற்கும் மேற்பட்ட பிள்ளைகள் கல்வி கற்கும் கல்வி நிலையத்தை அவர் உருவாக்கி இருக்கின்றார். இன்றும் அந்த கல்வி நிலையம் செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த கல்வி நிலையத்தில் இருக்கும் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காகவும் தான் வெளிநாடு சென்று உழைக்க வேண்டும் என்று தான் வெளிநாடு சென்று உழைக்க வேண்டும் என்று இந்த பெண் நினைத்திருக்கின்றார். ஒரு பொதுவான சேவை மனப்பான்மையோடே இந்த பெண் வாழ்ந்திருக்கின்றார். ஆனால் ஒருவரை நம்பியதால், அன்பை தேடியதால் இன்று அவமானப்பட்டு நிற்கின்றார். இவ்வாறு அந்த பெண்ணே கூறியிருக்கின்றார். சமூக வலைத்தளங்களில் நம்பி உரையாடிய விடயங்கள், நம்பி அவர்களோடு பழகிய விடயங்களை புகைப்படமாக காணொளிகளாக எடுத்து அதை பொதுவெளியில் நம்பியவர்கள் பதிவு செய்து அவமானப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைக்கலாமா? ஒரு சிலர் நீங்கள் இப்பொழுது இந்த பெண் மேல் தவறு சொல்வீர்கள், ஏன் இவர் இரண்டாவது திருமணம் செய்ய எத்தனித்தார், முதல் கணவரோடு வாழ்ந்திருக்கலாம் தானே, இந்த பெண் தவறான முடிவெடுத்து விட்டார் என்றெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைகள் மனநிலைகள் மாறுபட்டதாக இருக்கும். அந்த பெண் அன்பை தேடியதாக கூறுகின்றார். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் என்று சொல்வார்கள். அதற்கு ஏற்ப தனக்கு ஏற்கனவே ஒரு வாழ்க்கை பிழைத்து விட்டது, இனியாவது ஒரு நல்ல துணை கிடைக்கும் என்று அந்த பெண் நம்பியிருக்கலாம். அதனால் அவரை நம்பி அவர் வெளிநாட்டிற்கு சென்றிருக்கலாம். இன்று மலேசியாவில் அவர் ஒரு கடையில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். பதினைந்து வயதில் பிள்ளை ஒரு அழகு நிலையத்தில் வேலை செய்து கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஆண் பிள்ளை கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது அவர்களுடைய புகைப்படங்களை பதிவு செய்து சம்பந்தப்பட்டவர் அவமானப்படுத்துகின்றார். அவருக்கு பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்டவர் கூறிய குரல் பதிவும் இருக்கின்றது.
அவர்கிட்ட சொல்லுங்க, சரியா? நான் ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன், நான் பேசாம விடுவேன். என்ன தர வேண்டிய காசு இருக்குது, பத்து லட்சம் ரூபா காசு. அதில் அஞ்சு லட்சம் ரூபா கோயிலே போட்ட மாதிரி விடுறேன். எனக்கு அஞ்சு லட்சம் ரூபா காசு வேணும், சரியா? நானே கடன் காசு கட்ட கிடக்குது, வேணும். அப்படி இல்லையா இருந்தால் எனக்கு காசு கொடுத்து அத்தாச்சி என்னோட இருக்குது. இல்லையா இருந்தால் நான் பிறகு திருப்பி திருப்பி நான் ஏதாவது செஞ்சோன்னு தான் இருப்பேன், சரியா? நீங்கள் அதை சொல்லிக் கொடுங்க, சரியா? அதில் நீங்கள் யாரும் கொடுக்க வராதுன்னு சொல்லி போட்டாங்க. ஏன்னா அப்படி வாரதா இருந்தால் அந்த காசை வெறவே போட மாட்டேன் அந்த காசை, சரியா? நான் போட்ட எல்லா வீட்டுக்கும் நான் தருவேன். அந்த காசை எனக்கு திருப்பி ரிட்டர்ன் தரணும்.
அவருடைய தேவை அவருடைய பணமாக இருக்கின்றது. ஆனால் பணத்திற்கு பதிலாக புகைப்படங்களை பதிவு செய்து சமூக வலைத்தளத்தில் அனாவசியமான முறையில் பெண்ணை அவமானப்படுத்தலாமா, பிள்ளையையும் சேர்த்து புகைப்படத்தை பதிவு செய்யலாமா என்ற கேள்விகள் எல்லாம் மக்கள் மத்தியில் எழும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இதில் சரிபிழை என்பதற்கு அப்பால் நம்பி உறவாடியவர்களுடைய காணொளிகளை, புகைப்படங்களை, குரல் பதிவுகளை பதிவு செய்வது என்பது ஒரு அனாவசியமான விடயமாகவும் அசௌகரியமான விடயமாகவும் சம்பந்தப்பட்டவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படும் வகையிலும் அமையும் என்றுதான் பார்க்க வேண்டும். இவ்வாறு முகவர்கள் என்று சொல்லி பல பெண்களுடைய வாழ்க்கையில் பலர் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். பல பெண்கள் இவ்வாறான பிரச்சனைக்குள் அகப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் பலர் வெளிநாடுகளில் இருந்து தங்களை மீட்குமாறு எம்மை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் என்பது இந்த ஒரு பெண்ணிற்கு நடந்ததா என்று கேட்டால் இல்லை. இந்த பிரச்சனைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அது தவிர பெண்கள் மட்டும் ஆண்களால் ஏமாற்றப்படுகிறார்கள் என்றால் இல்லை, ஆண்களும் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் கூட நாங்கள் ஒரு செய்தியை பார்த்திருந்தோம். ஒரு ஆணை பெண் ஏமாற்றிய சம்பவத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இதில் நாங்கள் மறுபடியும் சொல்லும் ஒரு விடயம், நீங்கள் நீங்கள் துணிவாக ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டும். அவ்வாறான விடயங்களை எல்லாம் யார் துணிந்து கடந்து செல்கிறார்களோ அவர்கள் இந்த சமூகத்தில் வெற்றியாளர்களாக வாழ்ந்து விடுவார்கள். இந்த தகவலை நாங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த பெண் மட்டுமல்ல, நேற்றைய தினம் எங்களோடு இணைந்து தன்னுடைய பிரச்சனைகளை சொன்னவர்கள் மட்டுமல்ல, பலர் இணைந்து தங்களுடைய பிரச்சனைகளை எங்களுக்கு சொல்லிக் இருக்கின்றார்கள். அவர்களுடைய தகவல்கள் எல்லாம் உண்மையா என்று ஆராய்ந்து எதிர்த்தரப்பினரிடமும் அவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்டு எங்களுடைய மக்களுக்கு உண்மையான விடயத்தை கொண்டு வர வேண்டியது எமக்கு பொறுப்பாக இருக்கின்றது. அந்த வகையில் சில செய்திகள் நாங்கள் வெளியிடுவதற்கு காலதாமதம் எடுத்தாலும் நிச்சயமாக மக்கள் மத்தியில் உண்மையான செய்தியை நாங்கள் கொண்டு வருவோம். எத்தனையோ பேர் எம்மை நம்பி அழைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை உங்களுடைய அழைப்புகள் தவறவிடப்பட்டிருந்தால் நீங்கள் எங்களுக்கு தகவல் அனுப்பினால் நாங்கள் அதனை பார்வையிட்டு உங்களுக்கு மறுபடி நாங்கள் அழைப்பினை ஏற்படுத்துவோம் என்றும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சம்பந்தப்பட்ட பெண் துணிவாக இருக்க வேண்டும். அவருடைய பிள்ளையின் எதிர்காலம் இந்த ஒரு பிரச்சனையால் பாதிக்கப்படும் என்று நினைக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் இப்பொழுது காலம் மாறிவிட்டது. அதே போல ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். அதனால் சரியானவர்கள் யார் என்பதை தெரிவு செய்து நாங்கள் பழக வேண்டும். அதோடு அந்த காலத்தில் சொல்வார்கள், சூடு கண்ட பூனை அடுப்பங்கரையை நாடாது என்று சொல்வார்கள். ஏற்கனவே ஒரு வாழ்க்கை எமக்கு பிழைத்திருக்கிறது என்று சொன்னால் இன்னும் ஒரு வாழ்க்கையை நாங்கள் தெரிவு செய்யும் பொழுது நாங்கள் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும். இன்னும் ஒரு வாழ்க்கை வேண்டுமா என்ற கேள்விதான் முதலில் இருக்க வேண்டும். அப்படி இன்னும் ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால் சரியானவர்களை நாங்கள் வாழ்க்கை துணையாக தெரிவு செய்ய வேண்டும். உங்கள் ஒவ்வொருவருடைய கருத்துக்களும் மனமுடைந்து இருப்பவர்களுக்கு ஆறுதல் கொடுப்பதாக அமைய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.